கொஞ்சம் கையை பின்னாடி தள்ளு, இன்னும் கொஞ்சம்
முன்னாடி
ஏன்னா போட மாட்டேன். இவன் கையை கொஞ்சம் தள்ளிடான்.
இது ஃப்ரெண்டு கூட கூட கரெக்டாக இருக்கும்.
ம் ஆமாம்.
ஃப்ரெண்டில் தானே இருந்துச்சு ஸ்டாண்டு.
லைன் நம்பர் கவனமாக இருக்கும்.
தயவு செய்து சைடுல இருக்க ஆள்கள் உள்ள வந்துரு. இங்க தள்ளியா. அடுத்து ஆட வேண்டிய அணியினர் சிதம்பர நகர், அதை எதிர்த்து காவல்துறை அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எம் கே பிரதர்ஸ் அணியினர் ஒன்பது புள்ளிகளையும் அதை எதிர்த்து ஆடுகின்ற ஆங்கர் அணியினர் ரெண்டு புள்ளிகளையும் பெற்ற நிலையில் ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து ஆட வேண்டிய அணிகள் சிதம்பர நகர் அணியினரும் மணிமுத்தாறு காவல்துறை அணியினரும்.
Third raid anchor அணியினருக்கு தேர்ட் ரைடு. கண்டிப்பாக புள்ளி எடுக்க வேண்டும். இல்லையேல் ஒரு புள்ளியை இழந்து பாடுகின்ற வீரரும் வெளியில் இருக்கப்படுவார்.
புள்ளிகளையும் அதை எதிர்த்து ஆடுகின்ற ஆங்கர் சாத்தை மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்ற நிலையில் ஆட்டம் மீண்டும் தொடர்கிறது.
எத்தனை? பதினாலுக்கு மூணா?
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் மணிமுத்தாறு காவல்துறை அணியினரும் சிதம்பர நகர் சிதம்பரபுரம் சிதம்பராபுரம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் உடனடியாக நீங்கள் களத்தில் இறங்க வேண்டும். அதை எதிர்கொள்ளும் சிதம்பர நகர் சிதம்பராபுரம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி உங்களை அழைக்கிறோம். உங்களை தயார்படுத்தும்படி உங்களை வலியுறுத்துகிறோம். இது உங்களுடைய இரண்டாவது அழைப்பு. இந்த ஆட்டம் முடிந்த முடியும் பட்சத்தில் உடனடியாக நீங்கள் இறங்கி விளையாடும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்க இருக்கு?
ராபிரண்ணா.
எம் கே பிரதர்ஸ் அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் அதை தேர்ட் ரைடு அதை எதிர்த்து ஆடுகின்ற ஆங்கர் அணி ஏழு வெற்றி ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்ற நிலையில் ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
மொத்த மேட்ச் சீக்கிரம் முடிக்காம இருக்கானே.
Third raid right super tackle situation. அழகான சூப்பர் டேக்கன். இரண்டு வெற்றி புள்ளிகளை ஆங்கர் அணியினர் பெறுகிறார்கள். எம் கே பிரதர்ஸ் அணியினர் பதினாறு புள்ளிகளையும் அதை எதிர்த்து விளையாடுகின்ற ஆங்கர் அணியினர் ஒன்பது புள்ளிகளையும் பெற்ற நிலையில் ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஒன்றும் தாங்க தேர்ட் ரைடா? ஏல ஏல ஏ நீ அங்க போ. நடுவரின் தீர்ப்பு இறுதியும் உறுதியுமானது. பத்து பதினாலா? எம் கே பிரதர்ஸ் அணியினர் பத்து புள்ளிகளையும் எம் கே பிரதர்ஸ் பதினான்கு புள்ளிகளையும் பதினாறு புள்ளிகளையும் அதை எதிர்த்து ஆடுகின்ற ஆங்கர் அணியினர் பத்து புள்ளிகளையும் பெற்ற நிலையில் ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஏ ஏ இன்னும் அஞ்சு நிமிஷம் தானே இருக்கு.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். அருமையான ஒரு கேட்ச். அதான் இப்படி பிடிப்பான். Third raid, second raid தானா? ரெண்டாவது ரைடு. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். Third raid. ஒரு வெற்றி புள்ளி. ஆரம்பம்.
போனஸ் புள்ளி ஆங்கர் அணிக்கு. மூன்று வீரர்கள் சூப்பர் டேக்கன் சிச்சுவேஷன். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். எம் கே பிரதர்ஸ் அணியினர் பதினெட்டு புள்ளிகளையும் அதை எதிர்த்து ஆடுகின்ற ஆங்கர் அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ள நிலையில் ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். அடுத்து ஆட வேண்டிய அணிகள் சிதம்பரபுரம் அணியினரும் மணிமுத்தாறு காவல்துறை அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். Third raid. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். சிதம்பரபுரம் அணியினரும் மணிமுத்தாறு காவல்துறை அணியினரும் தயார் நிலையில் ஆடுகளத்தின் அருகில் வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். One plus plus two three point ஆட்டம் முடிவு பெறுகிறது. இந்த ஆட்டத்தில்.